ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாத்தியாரோட மீன் கடையில் இன்றைக்கி ஜார்ஜ் அண்ணன்ட்ட என்னென்ன மீன்லாம் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. பாறை மீன் இருக்குது. இது கொஞ்சம் பெரிய சைஸ் பாறை இருக்குது. அப்புறம் இந்த வெலை மீன் டைப்பில் உள்ள அந்த மீன் இருக்குது. நவர மீன்லேருந்து நவரை இருக்குது. வேறு குட்டி பாறை மீன் இருக்குது. அயலை மீன் இருக்குது.
கோவாஞ்சி ஐம்பது ரூபாய்க்கு நவர ஐம்பது ரூபாய்க்கா?
கிழங்கு மீன் இருக்குது.
ரெண்டு ஐம்பது ஐம்பதா?
நவர மீன் இருக்குது. சாரி, கோவஞ்சி மீன் இருக்குது. இந்த நவர மீன் இருக்குது. கனவா மீன் இருக்குது அண்ணன்ட்ட அன்னைக்கு.
எவ்வளோக்கு இது ஐம்பதா, அது ஐம்பதா?
அப்புறம் பைந்தி மீன் இருக்குது. அப்புறம் இந்த மஞ்சள் பாறையில் இந்த சைஸ் பெருசு இருக்குது.
அவ்வளவு வேத்து அடைச்சாலும் அவனால வழியே இருக்காது.
அப்புறம் நெய் மீன் இருக்குது. அப்புறம் இந்த சின்ன நவர மீனெல்லாம் இருக்குது. நல்லா பெரிய மஞ்சள் பாறை இருக்குது பாருங்க அண்ணங்கிட்ட அன்னைக்கு. அப்புறமா கிளி மீன் இருக்குது. நவரையில் இந்த டைப் நவரை இருக்குது. அண்ணா, இது என்ன மீன் அண்ணே?
அது வந்து இந்த வரி முட்டி இல்லாத ஒரு டைப்.
முட்டி மீனில் இது ஒரு டைப்புன்னு சொன்னாங்க. நான் பார்க்கறது சூப்பராக இருக்குது. நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அப்புறம் சாலை இருக்குது. இது ஆமாம், இது என்ன பாறை அண்ணே?
அடே அன்னைக்கு தான் பாக்கியா நல்லா இருக்குமா, கறிக்கு சூப்பரா இருக்கும். இது தூசி பாறை மகள, பெரிய தூசி பாறை,
இது என்ன பாறை அண்ணே? தூசி பாறை. பெரிய தூசி பாறை நல்லா பெருசாக இருக்குது அண்ணன்ட்ட.
வேற பெரிய மஞ்ச பாறை இருக்கு.
பெரிய மஞ்சள் பாறை இருக்குது. அப்புறம் இது அதில் சின்ன பாறை இருக்குது. அப்புறம் புள்ளசுரா இருக்குது. ஆனால் இது அடியில் இருக்கிறது என்ன பெரிய மீனாக இருக்குது?
மாலா மாலா
பெரிய மாலா மீன் இருக்குது. நல்லா பெருசாக இருக்குது, பார்த்துக்கோங்க. வேணுங்கவங்க ஜார்ஜ் அண்ணன்ட்ட வந்து வாங்கிக்கோங்க. கடை வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் நாகர்கோவில் கிருஷ்ணன் கோயில் பக்கத்தில் வாத்தியார்விளை மீன் கடை. பதினோரு மணிக்குள்ளே வந்தீங்கன்னா ஜார்ஜ் அண்ணன்ட்ட வந்து வாத்தியார்விளை மீன் கடையில் வாங்கலாம். பதினோரு மணி தாண்டிட்டுனா ஜார்ஜ் அண்ணன் வந்து கட்டைவிளை மீன் கடையில் இருப்பாங்க.
கரெக்டா?
வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.